இப்போ உங்களுக்கு நிறங்களின் சண்டை அப்படின்னு ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன். எல்லா நிறங்களும் ஒரு இடத்துல இருந்தது. அதில் வந்து நீல நிறம் சொல்லிச்சுது, நான் தான் உலகத்திலே சிறந்த உயர்ந்தவன், வானம் கடல் அது விஷ்ணு எல்லாரும் என்னுடைய நிறம்தான், அதனால் நான் தான் நிறத்திலே உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி இந்த நீல நிறம் சொல்லுது. உடனே சிவப்பு நிறம் சொல்லுது, அது இல்லை, உலகத்திலே உயர்ந்தது சிவப்பு நிறம் தான், சிவந்த கனிகள் சிவந்த பூக்கள், அதுவும் விஷ்ணுவும் முருகனும் சிவந்த நிறம் உள்ளவங்க, நம்ம மனித உடம்புல ஓடுற ரத்தமும் சிவந்த நிறம், அதுவும் ஒரு ஆபாயத்துக்கு அறிகுறியாக என்னுடைய கலர் தான் உபயோகிக்கிறாங்க, அதனால சிவப்பு தான் உயர்ந்தது அப்படின்னு அது சொல்லுது. உடனே அங்கேருந்து உடனே பச்சை ஓடியாந்து, அதெல்லாம் கிடையாது, நான் தான் உயர்ந்தவன், என்னுடைய கலர் தான் உயர்ந்த கலர். எப்படின்னா பசுமை இல்லைன்னா அந்த உலகமே இல்லை, பசுமை இல்லாத யாருமே எந்த உயிரும் தங்க முடியாது, அதனால பச்சை நிறம் தான் உயர்ந்த நிறம், நான் தான் உங்கள் எல்லாரோட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அமைதியாக இருந்த வெள்ளை நிறம் ஒடியாரம், நீ உங்களெல்லாவோட நான் தான் உயர்ந்தவன், நான் தூய்மையானவன், அதாவது இந்த என்னுடைய தூய்மை தான் மக்களை உண்மையான நல்வழிப்படுத்தும், உலக சமாதானத்துக்கும் என்னுடைய நிறம் தான், தூய்மை வந்து என்னைக்கு உயர்வானது தூய்மை தான் சொல்லும். அப்போ அங்கே பக்கத்தில் இருந்த மஞ்சள் நிறம் வந்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் எல்லாரோட உயர்ந்தவன், மஞ்சள் தான் மங்களகரமானது, எல்லா காரியத்துக்கும் என்ன தான் உபயோகிப்பாங்க, அதுவும் மஞ்சள் நிறமான பொருள் வந்து உலகத்திலேயே சிறந்த நிறம் மஞ்சள் தான் சொல்லி சொன்னோன்னா அப்படி ஒன்று ஒன்று சண்டை போட்டுக்குது, நான் தான் உயர்ந்தேன் நான் தான் உயர்ந்தேன்னு சண்டை போடுது. அப்படி எல்லாம் நம்ம கடவுள்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு எல்லாம் கடவுள்கிட்ட போய் எங்களில் யார் உயர்ந்தான்னு கேட்குறப்போ கடவுள் சொல்கிறாரு, உங்களில் யார் உயர்ந்தேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தீர்ப்பு அவ்வளோதான்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு கடகடன்னு இடி, பயங்கரமாக இடி அடிக்குது, அப்படியே மின்னல் வெட்டுது. ஒன்று இந்த நிறங்கள் என்ன செய்யுது, ஒரு ஒன்றோடு ஒன்று சேர்ந்துக்கிட்டு அப்படியே பயந்துக்கிட்டு போய் இன்னும் நிற்கிறப்போ அந்த நிறங்கள்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே வானவில்லா மாறுது. இப்போ கடவுள் சொல்லுவார், தனித்தனியாக இருக்கிற சிறப்பு இல்லை, இப்போ நீங்கள் ஒன்றா சேர்ந்து வானவில்லா இருக்கிறீங்கல்ல, இதுதான் உலகத்திலே உயர்ந்த அழகு, சிறந்த அழகு, அதனால் நீங்கள் ஒற்றுமையாக இருந்தாலே நீங்கள் எல்லாத்தையும் உயர்ந்திருப்பீங்க அப்படின்னு அந்த வானவில்லை காட்டி அவங்களுடைய நிறங்களை பற்றி அவங்களுக்கு சமாதானப்படுத்தி அனுப்புவார். இதுதான் நிறங்களின் போட்டி.